Aadi Kiruthigai விழாவை ஒட்டி திருத்தணி முருகன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காவடிகளுடன் மலைக்கோயிலில் குவிந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். மணிகண்டன் வணக்கம். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்களை பதிவு பண்ணலாம். மணிகண்டன்,
வணக்கம். முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக சிறப்பு பெற்ற திருத்தணி சுப்பிரமணிய சாமி திருக்கோயில்ல இன்னைக்கு ஆடி கிருத்திகை விழா என்று கோலாகலமாக தொடங்கியது. விழாவை முன்னிட்டு மூலவருக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பச்சை வைரக்கல், மரகத மாலை, தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு மலர் மலர் அலங்காரத்தில் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தமிழகத்தில் தமிழகம் மற்றும் ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தணியில் குவிந்தனர். பலர் மொட்டை அடித்துக் கொண்டும் சரவண பொய்கை திருக்குளத்தில் நீண்ட நீண்ட நேரமாக மற்றும் மலைக்கோயில் பாதை வழியாக காவடிகள் மலைக்கோயிலுக்கு சென்றடைந்தனர். முருகன் அருள் பாடல் பாடியும் ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக வரிசையில் காத்திருந்து முருகப்பெருமானை வழிபட்டனர். ஆடிக்கிருத்திகை விழாவை தொடர்ந்து இன்று மாலை சரவண பொய்கை திருக்கோலத்தில் முதல் நாள் தெப்பம் நிகழ்ச்சி தொடங்கி பக்தர்களுக்கு வசதிக்கேற்ப சிறப்பு பேருந்து ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. பக்தர்கள் பாதுகாப்பு கருதி ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.